Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், நான்கு மாநில தேர்தல், நான்கு மாநிலத்துக்குமான தேர்தல் தேதியை அறிவிப்பாங்க அப்படின்னு நேற்று எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் Jammu Kashmir, ஹரியானாவுக்கு மட்டும் அறிவிச்சிட்டு மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டை தவிர்த்திருக்கிறாங்க. வயநாட்டுக்கு இப்பொழுது அங்கே இயற்கை பேரழிவு நடந்ததுனால அங்கதுக்கு இப்போதைக்கு தேர்தல் நடத்தக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா தேர்தல் தேதி அறிவிக்காததற்கு பின்னணியில் பாஜக மகாராஷ்டிராவிலையும் ஜார்க்கண்ட்லேயும் நிச்சயமாக தோத்துரும் அப்படிங்கிற தைரியத்தில் தான் அங்கே ஏதாவது ஒரு அரசியல் உள்ளடி பண்ணிடலாம், அதுக்காக திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருது. உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சியை சார்ந்த சில தலைவர்களும் அந்த குற்றச்சாட்டை நேரடியாக வச்சிருக்கிறாங்க. ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா ஷாம்பாய் சோரன் இடைக்கால முதல்வராக இருந்தார் இல்லையா, ஹேமந்த் சோரனுடைய உறவினர், அவர் தலைமையில் சில எம்எல்ஏக்களை பாஜக பக்கம் இழுக்கிறதுக்கு ஏதோ பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வருது. மகாராஷ்டிராவில் வந்த சர்வேக்கள் அனைத்தும் இந்தியா கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு சொல்றதாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன தோழர்?
நம்ம வயநாடு ஏற்க அங்க வந்து மக்கள் இன்னும் மீண்டு வரல. மீட்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அ சில வே வீடு கட்ட ஒவ்வொரு மாநிலங்களும் அறிவிக்கிறாங்க. நான் வந்து பத்து கோடி தரேன்.
ம்
அந்த மாதிரியான அறிவிப்புகள் வருது. கர்நாடக முதல்வர் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
தமிழ்நாட்டு முதல்வர் ஏற்கனவே ம- முதல்ல இருந்தே அவர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையான காரணம் இதுவாங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. modi வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் modi தரப்புல இருந்து பிஜேபி வந்து அதுல என்ன பிளான் வச்சிருக்காங்க, அவங்க ஒரு அறிவிப்புகள் மூலமா இதை வந்து சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்களா? ராகுலுடைய தொகுதி, ராகுல் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படும் போது, இல்ல இது தோத்தாலும் பரவாயில்லங்கிற இடத்துக்கு வராங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்
ஆனா மகாராஷ்டிரா தேர்தல் வந்து முக்கியமானது.
ம்
ஏன்னா நேற்று நேற்று நம்ம இந்த தேதி அறிவிப்புக்கு முன்னாடி வந்த செய்தி வந்து அங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் வந்து தங்களுடைய இது பகிர்வு வந்து முடிச்சுக்கிட்டாங்க.
ம்
யார் யார் நிக்கிறது, தொகுதி பங்கீட முடிச்சுக்கிட்டாங்க, யார் யாரு எவ்வளவு நிக்கிறதுங்கிறத முடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்.
தொகுதி பங்கீடு
அந்த நேரத்துல தான் இந்த அறிவிப்பு வந்திருக்கு. அப்ப கிட்டத்தட்ட அவர்களுடைய பிஜேபியினுடைய தோல்வி உறுதியாகிவிட்டதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மகாராஷ்டிரா தேர்தலை வந்து அவங்க நடத்த முன் வரல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அவங்க சொல்ற காரணம், அங்க வந்து தொடர் மழை இருக்கு, மழையின் காரணமாக அதை நடத்த முடியாதுன்னு சொல்றாங்க. மழை வந்து காங்கிரஸ் பக்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காற்று காங்கிரஸ் பக்கம் அடிக்குது, அதனால இவங்க வந்து தேர்தலை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே நம்ம வந்து சில நம்ம நம்ம சேனல்லையே பேசணும்.
ம்
அவங்க எலெக்ட் எலெக்ஷன் டிராக்கர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் எடுத்த இதுல வந்து நூத்தி பன்னிரெண்டு தொகுதிகள் தான் வந்து பிஜேபியால ஜெயிக்கும், பிஜேபி கூட்டணி, அதாவது ஆஹ் மகா என்ன மகா
ம் விகாஸ் மகா விகாஸ் அகாடி.
அது வந்து நம்ம காங்கிரஸ் கூட்டணி. இவங்க வந்து மகா யுத்தி.
ஆ மகா மகா யுத்தி யுத்தி யுத்தி
ஆ மகா யுத்தி வந்து நூத்தி பன்னிரண்டு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ இவங்க காங்கிரஸ் கூட்டணி வந்து நூத்தி அறுபத்தி மூணு மெஜாரிட்டி கிடைக்கும். ஏன்னா மொத்த தொகுதி இருநூத்தி எண்பத்தெட்டு. அதுல இது வந்து மெஜாரிட்டி அடைஞ்சிரும் அப்படிங்கிற இது த- தகவல் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி.
ஆமா.
இப்பவும் சில கருத்து கணிப்புகள் ஆஹ் நூத்தி நாற்பத்தி நான்கு கொடுத்துருக்குறாங்க யுத்திக்கு, மகா யுத்திக்கு.
ம் ம்
மகா விகாஸ் அகாதிக்கு அகாதிக்கு வந்து நூத்தி அறுபத்தி ஐந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி பார்த்தா ஒரு மூணு தொகுதி தான், ரெண்டு ரெண்டு மூணு தொகுதி தான் வித்தியாசம்.
ம் ம்
அப்படிங்கும்போது இவங்களுடைய தோல்வி கிட்டத்தட்ட உறுதியான நிலைமையில தான் இந்த இதை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இப்ப என்ன பண்ண போறாங்கிறத வந்து எப்படி அடுத்து நம்ம காஷ்மீர் பத்தி பேசுவோம்.
ம்
ஆனா காஷ்மீர் போலவே இன்றைக்கு வந்து அஹ், இது மகாராஷ்டிரா மாறி இருக்குது. மகாராஷ்டிராவில நம்ம ஏற்கனவே கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கிற குழப்பங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்து முதல் இரண்டரை ஆண்டுகள் ஒரு தலைமையில ஆட்சி நடந்தது.
ம்
பிறகு அடுத்த இரண்டரை இரண்டரை ஆண்டுகள் வேறொரு தலைமையில ஆட்சி அமைச்சாங்க. நம்ம நம்ம ஊர்ல எப்படி ஏடிஎம்கே துண்டு துண்டா உடைச்சாங்களோ அதே போல அங்க இருக்கிற இரண்டு பெரிய கட்சிகளை வந்து துண்டு துண்டா உடைத்து சிண்டே தலைமையிலான சிவசேனா ஆஹ் உருவாக்குனாங்க. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸை உருவாக்குனாங்க. இது வந்து அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் தன் குடும்பத்துல இருக்கிற ஒருவரையே, ஆஹ் சரத்பவாருடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருவரையே பிரிச்சு தான் அது வந்து இது பண்ணியிருக்காங்க.
ம்
எப்படி வந்து இங்க அம்மா இறப்புக்கு பிறகு, ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு சசிகலா ஒரு கூட்டத்தை கூட்டி சசிகலாவை பொதுச் செயலாளராக அறிவித்து, டிடிவியை அறிவித்து அதற்கு கீழே யார் யாருங்கிறத அறிவிச்சாங்க. ஆனால் பிஜேபி தரப்பு அதை உடைத்து எடப்பாடியை வந்து எடப்பாடி கையில வந்து அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க.
ம்
இன்னைக்கு எலெக்ஷன் எலெக்ஷன் இதுல வந்து எடப்பாடிக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே நடந்துட்டு இருக்கிற மாதிரி அங்க வந்து உண்மையான கட்சியை உடைத்த இந்த பிஜேபியினால் உடைத்து அதிகாரத்துக்கு கொண்டு வரப்பட்ட சிண்டேனுடைய சிவசேனாவுக்கும் அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸுக்கும் அவங்க தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வாங்கியிருக்கு. கொடி உட்பட எல்லாமே வந்து அவங்க கையில இருக்கு. சின்னம் கொடி எல்லாம் அவங்க கையில இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் ச- தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கூட்டணி இணைந்து இந்த கடந்த அஹ், பொது தேர்தலை சந்தித்தது. அந்த எம்பி எலெக்ஷன்ல அவங்க என்ன ரிசல்ட் வந்திருக்குங்கிறதும் ஒரு முக்கியமான அஹ், விஷயம். பதினேழு தொகுதி தான் அவங்களால கைப்பற்ற முடிஞ்சது. நாப் முப்பது தொகுதிகள், மொத்தம் நாற்பத்தெட்டு தொகுதியில முப்பது தொகுதிகள் வந்து நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
இப்போ இவங்க வந்து கொடி, இத பாரம்பரிய கொடியை வச்சிருக்கிறாங்க, பாரம்பரிய சின்னத்தை வச்சிருக்கிறாங்க, பாரம்பரியமா க- பாரம்பரியமான அவங்களோட கட்சி பலத்தோடு தான் வந்து இந்த தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. ஆனாலும் எப்படி இவ்வளவு பெரிய தோல்வி, ஏன் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. அதுல இந்த பிஜேபியினுடைய குழப்ப அரசியல் அ உனக்கு இது தரேன், அது தரேன்னு சொல்லி ஏமாற்றுவது, இந்த மாதிரியான அரசியல் ஒரு முக்கியமானது. அப்புறம் இத இந்த கடந்த ஆட்சியினுடைய ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
அதனால இது மிகப்பெரிய தோல்விக்கு வித்திடும் அப்படிங்கிறதுனால தான் இத தள்ளி வச்சிருக்காங்க. தள்ளி வச்சுட்டு சில அறிவிப்புகளை, கவர்ச்சிகர திட்டங்களை செய்ய முடியுமா அப்படிங்கிறத முயற்சி பண்றாங்க.
ம்
இன்னொன்னு, இன்னும் பல குழப்பங்களை பண்ண முடியுமா? அதிரடியா ஏதாவது பண்ண முடியுமா? அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்கு. அந்த அந்த வகையில இப்போ வர்ற ரக்ஷா பந்தன் வரப்போகுது. அதையும் குறி வைக்கிறாங்க. அந்த அதுல பெண்களை குறிவைத்து அ மகளிருக்கான ஒரு
திட்டங்கள் அறிவிக்கிறது,
அறிவிக்கிறாங்க. ஆம் ஆயிரத்தி எழுநூறுன்னு சொல்லப்படுற படுது. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ரெண்டு ரெண்டு விதமா சொல்றாங்க. அ அதேபோல வேலை இல்லாத ஆண்களுக்கு அ அநேகமா இளைஞர்கள குறி வைக்கிறாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம் இல்லை, ஏற்கனவே ஏற்கனவே இப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
தமிழ்நாட்டிலயும் அந்த மாதிரி ம்.
மேபி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தேர்தல் தேதி அறிவிக்கிறது கூட இது பண்ணிக்கலாம்.
அதான் இம்ப்ளிமெண்ட் வந்து இந்த இந்த ரக்ஷா பந்தன் அன்னைக்கு இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதா ஒரு செய்திகள் இருக்கு. அதை ஒட்டி பண்ண போறதா செய்தி இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறுறதா மாறிடுங்கிறதுனால தேர்தலை தள்ளி வச்சிருக்காங்க.
ம்
ஆமா. அதே போல இந்த மகா லடுக்கா அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கான வேலை இல்லாத ஆண்களுக்கான ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அப்புறம் முதல் மந்திரி முதல் மந்திரிக்கு கீழ ஒரு அறிவிப்பு.
ம்
மூன்று அறிவிப்புகள் முக்கியமானதா சொல்லப்படுது. இந்த இ- இது ஒரு திட்டம். இது இதுல வந்து ஒரு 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 காமெடி நடந்திருக்குன்னு வைங்களேன். ஒரு எம் எல் ஏ சொல்லியிருக்காரு.
ம்
ஒரு இண்டிபெண்டன்ட் எம் எல் ஏ, பிஜேபிக்கு ஆதரவான ரவி ராணா அப்படிங்கிற ஒரு எம் எல் ஏ வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. அவர் வந்து நீங்க ஒழுங்கா பிஜேபிக்கும் எனக்கும் ஓட்டு போடலன்னா, இந்த பணம் கொடுத்த பணத்த திருப்பி வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
<laughs>
அப்புறம் அத அத போய் சமாளிக்கிறதுக்கு இவங்க போய் ஏக்நாத் ஷிண்டே போன்றவர்கள் போய் பேசியிருக்கிறாங்க. இந்த மாரி ஒரு காமெடிலாம் நடந்துட்டு இருக்கு.
ம்
ஆக மொத்தம் தேர்தல்ல ஜெயிக்கிறது, எப்படியாவது ஓட்டு வாங்கிறதுங்கிற நிலைமைக்கு போயிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு தேர்தல் மோசடியும் ஒரு முக்கியமானது. அவங்க நம்ம ஏற்கனவே பல ஊழல்கள சொல்லியிருக்கோம். தே- தேர்தல்ல என்னென்ன மோசடிகள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையமும் இன்னும் பதில் சொல்லல. அ நீதிமன்றத்திலையும் உரிய விசாரணை நடத்தி முடிக்கப்படல. பல இன்னும் சொல்லப்போனா எலக்டோரல் பாண்டு எலக்டோரல் பாண்ட்ல அ நாலாயிரம் கோடி மிஸ்ஸிங். இன்னும் வந்து தேர்தல் ஆணையம் கேட்டுட்டு இருக்கு.
ம்
அது முறையான ஆவணங்களை இவங்க கொடுக்கல. இவன் பலரை வந்து இப்ப செந்தில் பாலாஜி வந்து எந்த அ இதுவுமே தாக்கல் பண்ணாம இன்னும் உள்ள இருக்கிறாரு.
ம்
பெயில் கொடுக்கல. இந்த முறை தீர்ப்பு எழுத வேண்டியது தீர்ப்பு எழுதுறதுக்கு ஒரு பத்து இன்னும் தள்ளி வச்சிருக்கிறாங்க.
ம்
இருபத்தி ரெண்டாம் தேதியா தள்ளி வச்சிருக்காங்க.
ம் ம்
ஆனா இது இது போன்று மோசடிகள் நாலாயிரம் கோடி வந்து மிஸ் ஆயிருக்கு. என்னன்னு வந்து கோர்ட் வந்து ஒரு அவசர கதியில நடவடிக்கை எடுக்க முடியாம இருக்கு. அப்புறம் இவிஎம் மிஷின், விவிபேடு இந்த விஷயங்கள்ல குளறுபடிகள் இருக்கு. ஐந்து ஐந்து கோடி வாக்குகள் வந்து வித்தியாசம் சொல்லியிருக்கோம். இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப அந்த இவிஎம் மிஷினையும் வந்து இவங்க அ கைப்பற்றுவதற்கு அல்லது அதுல மோசடி செய்வதற்கான வேலைகளும் செய்வாங்களா? அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இத வந்து தேர்தல சந்திக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காங்களா? அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பார்ப்போம்.
கண்டிப்பாக தோழர். இப்போ எம்விஏ மகாவிகாஸ் ஆகாடி இந்தியா கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளராக யாரை வேணால் நிறுத்திக்கலாம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆதித்யா சாரி உத்தவ் தாக்கரே வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் நின்னா கூட நான் காங்கிரஸ்க்கு ஆதரவாக சொல் ஆதரவு கொடுக்குறேன். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலே கூட அவர் தொகுதியில் வந்து ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் தான் நின்னாங்க, அவருக்கு ஒரு பெண் வேட்பாளர் நின்னாங்க, ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னொன்று, இன்றைக்கு மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிற உணர்வு வந்து மேலோங்கி இருக்கு அப்படின்னு களத்தில் இருக்கிறவங்க சொல்றதாக தகவல் வருது. பிஜேபி அதுவும் குறிப்பாக எப்படி பார்க்குறாங்கன்னா, குஜராத்திகள் வந்து மகாராஷ்டிரா வாழுவதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து அங்கே பரவி இருக்கு. ஏன்னா அதற்கு முன்னாடி காலத்தில் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுக்குன்னு வந்தால் அது பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் டெல்லிக்காரங்க வந்து மகாராஷ்டிராவுக்கு தான் வந்து அந்த மாநில தலைவர்களை சந்திப்பாங்க. ஆனால் modi அமித்ஷா வந்ததுக்கப்புறம் இவர்களை அடிமை போல நடத்துகிறாங்க அப்படிங்கிற உணர்வு அந்த மாநிலம் முழுக்க பரவி இருக்கு. அதனால இவர்கள் என்ன பண்ணாலும் அந்த மக்கள் வந்து மனம் திரும்ப போறதில்லை அப்படிங்கிற ஒரு இதுவும் களத்தில் இருக்கிறதாக பத்திரிகையாளர் சொல்றாங்க. அந்த மாநில உணர்வு, அந்த சமூக நீதி அரசியல், ஏன்னா இன்னைக்கு அதை இந்தியா கூட்டணி ரொம்ப வீரியமாக கையில் எடுத்திருக்கிறாங்க. அதை மீறி பாஜக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குதா?
அதான் நீங்க சொல்ற மாரி இந்த உத்தவ் தாக்கரேவுடைய மகள்னு நெனைக்கிறேன். அவங்க அஜித் பவாருக்கு அஜித் பவார் வந்து இவரோட உத்தவ் தாக்கரேவோட அண்ணன் மகன். ஆக வந்து தங்கச்சி தங்கச்சி முறை அல்லது அக்கா முறை வரும்னு நெனைக்கிறேன்.
ஆ
அக்காவுக்கு எதிரா அல்லது தங்கச்சிக்கு எதிரா சரத் பவார்.
சரத் சரத்பவார் சரத்பவாருடைய தம்பி பையன்.
ஆமா.
ஆ
ஆ மன்னிக்கணும். சரத்பவார், அஜித் பவார். தங்கச்சிக்கு எதிராக
அஜித் பவார் அஜித் பவார் வந்து தன் மனைவி நிப்பாட்டினார்.
ஆ மனைவிய நிறுத்துறாரு. நான் இந்த மாரி குடும்பத்துக்குள்ள எதிர்ப்பு இந்த மாரி பல விஷயங்கள் இருக்கு. அவர் இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, நான் அப்படி நிறுத்துனது தவறு.
ம்
அ என்னுடைய தங்கைக்கு எதிரா அப்படி வந்து நிறுத்துனது தவறு. ரக்ஷா பந்தன்ல என் தங்கச்சிகிட்ட போய் நான் வந்து ச சமாதான கயிறு கட்டுவேன். கட்ட முயற்சி பண்ணுவேன்.
<laughs>
அப்படின்னு இது வந்து எவ்வளவு பெரிய பின்வாங்க அரசியல் ரீதியா எவ்வளவு பெரிய பின்வாங்கல்னு பாருங்க. இந்த குடும்பத்துக்குள்ள என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
இத ஏன் பொது வெளியில வந்து பேசுறாரு? இப்போ பெண்கள் கிட்ட மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சிருக்கிறாங்க.
ம்
இந்த பிஜேபி கூட்டணியில இருக்கிற கட்சிகள். கட்சிய வந்து உடைத்ததுல பலரும் கோவத்துல இருக்கிறாங்க.
ஓ ஓகே.
அந்த மாரி அது மாரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படுது. அ நமக்கு இயல்பா இந்த ஏடிஎம்கேல பலரும் வந்து அடி அடி அடிமட்டத்தில் இருக்கிற தொண்டர்கள் வந்து எடப்பாடி மேல கோவத்துல தானே இருக்கிறாங்க. அ த அந்த மாதிரி ஆமா.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி வந்து அங்க வந்து லோக்கல்ல இருக்கிற பீப்பிள்ஸ் வந்து இந்த கட்சியின் மீது மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. அது இல்லாம வெறும் முதல்வர் முதல்வர் பதவிக்காக தன் கட்சியை காட்டிக் குடுத்துட்டாங்க.
ம்
தன் தலைவர்களை காட்டிக் குடுத்துட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவங்களுக்கு இருக்கு.
ம்
இப்பவும் வந்து நீங்க சொல்ற மாரி இவங்க வந்து மிகச் சிறப்பா தங்களுடைய தொகுதி பங்கீட முடிச்சிருக்கிறாங்க. அவர் வெளிப்படையா எனக்கு முதல்வர் பதவி காங்கிரஸ் எது யார சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் எதிர் பக்கத்துல இங்க வந்து அஜித் பவார் வந்து எழுபது அ ஆமா. அ எழுபது தொகுதி கேட்கிறார்ன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அ மத்திய மந்திரி பதவி குடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இங்க உத்தவ் உத்தவ் தாக்கரேவுக்கு மராத்தா மக்கள் கிட்ட ஆதரவு பெருகியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. மராத்தா மக்கள்
ஏற்கனவே மராத்தா கோட்டா விவகாரம் பெரிய இஷ்யூவாக போயிட்டு.
ஆமா. இடஒதுக்கீடு விஷயத்துல பெரிய ப- பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்துச்சு. அந்த மக்கள் வந்து இப்போ உத்தவ் தாக்கரேவுக்கு ஆதரவு அப்படிங்கிற செய்தியும் வந்து வந்திருக்கு. இத ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நமக்கு வந்து இவங்க காங்கிரசினுடைய கை வந்து மேலோங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி நாடு முழுக்க சில பிரச்சாரங்களையும் மேற்கொள்றதுக்கான திட்டங்கள் வச்சிருக்காங்க. இப்போ ஆஹ் புதுடெல்லியில ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. நூறு நாள் போராட்டத்தை தொடங்கி இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படிங்கிற முழக்கத்தோடு சம்விதான் ரக்ஷா அப்படின்னு ஹிந்தியில சொல்றாங்க.
ம்
அத வந்து டெல்லியில தொடங்கி டெல்லியில எழுபது தொகுதி தொகுதி வரைக்கும் இந்த கேம்பெயினை கொண்டு போய் பிறகு இது நாடு முழுவதும் கொண்டு போறதுக்கான ஒரு திட்டம் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதை நேற்று அறிவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுவும் வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. இப்படி வந்து எல்லா இப்போ தேர்தல் நடக்கிற இடத்துக்கும் இந்த அரசியலமைப்பை காப்போம் என்கிற முழக்கத்தை வந்து மைய கோரிக்கையா வைக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியம். அரசியலமைப்புக்கு எதிராக இவர் தொடர்ந்து பேசியிருக்கிறாரு. நேற்று கூட சுதந்திர தின விழா உரையிலையும் வந்து அந்த அரசியலமைப்புக்கு மாறான பல செய்திகள் இருக்கிறத வந்து இன்றைக்கு பல ஊடகங்கள் சுட்டி காட்டிட்டு இருக்கு. ஆக இந்த மக்கள், இந்திய மக்களுக்கும் நம்ம ஏற்கனவே இதுல எம்பி எலெக்ஷன்ல பார்த்த மாதிரி இந்திய மக்களுக்கும் மோடிக்கும் எதிரான எதிரான ஒரு தேர்தல் அப்படிங்கிறத மாநில அளவுலையும் காங்கிரஸ் கட்சி வந்து கையில் எடுத்து கொண்டு போகுது.
ம்
அதனால இதுல ஒரு ஒரு முக்கியமான ஒரு போரா போராகத்தான் இந்த தேர்தல் அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. பார்ப்போம்.
கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசுவோம் தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.